Hi, good morning, my dear beautiful peoples and my dear beautiful viewers. At the same time, my excellent children. வழக்கம் போல தான் ஒரு எம்ஜிஆர் பாடல். அப்படியே வந்து வழக்கமாக நான் போட்டு உங்களை அருகிற மாதிரி நான் அருகலை, கொஞ்சம் வேலையாக போகிறேன், வெளியில் போகிறேன், ஒரு ஆர்டர் இருக்குது. ஸோ இந்த பறவைக்கு பாதை இருக்குது பார்த்தீங்களா? பறவைக்கு பாதை வந்து வானம், சரியா? பாவைக்கு பாதை, பாவைன்னா யார்? பெண். பெண்ணுக்கு பாதை எது? நாணம். நாணமோ நாணம், நாணம். ஆமாம், ஞானம் அது வேற, இது நாணம். நாணம் வேண்டும். ஒரு பெண்ணுடைய பாதை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? நாணமாக இருக்க வேண்டும். அடுத்தது உறவுக்கு பாதை வந்து என்னது? ஞானம். அது நாணம், இது ஞானம். உறவுக்கு பாதை ஞானம். உறவுகள், ரத்த சொந்தங்களை ஞான பார்வையில் பார்க்கணும், அதாவது நெற்றி கண்ணில் பார்க்கணும். சரி, உள்ளத்திற்கு பாதை உண்மை. இந்த உள்ளம் இருக்குல்ல, கண்ணுக்கு தெரியாத அந்த உள்ளம், மனசு, அதுக்கு தேவை உண்மை. ஸோ அப்படியே வந்து நம்ம கொஞ்சம் கட கட கடன்னு போயிடலாமா? அப்போ நெறிமுறையோடு கூடிய வாழ்க்கையே நிறைவான ஒரு வாழ்க்கை. நெறிமுறையோடு கூடிய ஒரு வாழ்க்கை தான் என்ன வாழ்க்கை? நிறைவான வாழ்க்கை. அப்புறம் இத்தனை சுவையான உறவு இருந்த போதிலும், எவ்வளோ சுவையான உணவு இருக்குது இல்லை, எத்தனை ஆமாம் சுவையான உணவு இருந்த போதிலும் பசி இல்லாத போது யாரும் சாப்பிட மாட்டாங்க. புரியுதா? பசி இல்லாத போது யாராவது சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்க. அதனால எத்தனை சுவையான உணவு இருந்த போதும் பசி இல்லாத போது எவராலும் உண்ண முடியாது. ஓகேவா? அதுக்கு அடுத்தது கேட்டால் கொடு. யாராவது உங்ககிட்ட வந்து கேட்டால் கொடு. சும்மா நீ ஏன் முந்திரி கொட்டை மாதிரி மூக்கை எடுத்துகிட்டு போய் கொடுக்காத, அது நல்லதில்லை. கேட்டால் கொடு. அவர்கள் கேளாத போது நீயாக கொடுக்க முற்படவே படாத. அவங்க கேட்காதப்போ நீயா போய் கொடுக்காத. அப்படி கொடுத்தனா கண்டிப்பாக பிரச்சனைகளை மாட்டிப்பேன். அப்புறம் மரணம் இருக்கு இல்லையா? மரணம், நம்ம செத்து போவோம் இல்லை, அந்த மரணம் ஆன்மாவை அழித்து விடாது. அது உடல் தான் அழிஞ்சு போகும், ஆன்மாவை அழித்து விடாது. ஆன்மா அதான் சொல்கிறல, ஆன்மா ஆத்மா ஆன்மா சொல்கிறல, அதை வந்து என்ன பண்ணாது? அழித்து விடாது. மரணத்துக்காக மனிதன் அஞ்ச வேண்டியதில்லை. மரணத்துக்காக மனிதன் அஞ்ச வேண்டியது. நீ தான் சாகவே மாட்டியாப்பா, உடல் தானப்பா சாவும், அப்புறம் ஏன்ப்பா மரணத்துக்கு போய் பயப்படுற? ஜோபில் வச்சுன்னு சும்மா சுற்றி நிறு, ரைட்டா? அப்புறம் சிந்தனை தான் வாழ்வின் பாதையை தேர்ந்தெடுக்கிறது. சிந்திக்காம செயல்படவே படாத. சிந்தனை தான் நீ நல்லவனா கெட்டவனா, உன் வாழ்வு என்ன, எந்த உயரத்துக்கு நீ வளர வேண்டும் என்பதை உன் சிந்தனை தான் தீர்மானிக்கிறது. அதை வந்து மறந்து விடாதே. சிந்தனை தான் வாழ்வின் பாதையை தேர்ந்தெடுக்கிறது. மனிதர்களை அடையாளம் கண்டு கொள்வதற்கும் அது உதவும். அப்போதான் வந்து ஓ இவர் நல்லவர், அவர் கெட்டவர், இவர் தப்பானவர், இவங்க கூட சேரக்கூடாது. ஸோ அதை வந்து உணர்த்தும், ரைட்டா? அதுக்கு அடுத்தது சிந்தனையை ஒடுக்குவது பறவையின் சிறகுகளை உடைப்பதற்கு சமமாகும். இந்த சிந்தனை இப்போ தான் சிந்திக்கிறேன், எதையோ ஒன்று சொல்கிறேன், இருந்தாலும் தப்பாக பேசுகிறேன், எப்போ பார்த்தாலும் சாவச்சுன்னுக்கிறேன், ஐயா ஒன்று ஒன்று சொல்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் என்னுடைய இந்த சிறகுகளை ஒடித்து விட்டீர்கள்னா அது நியாயமா? அதனால் யாராக இருந்தாலும், சின்ன பாப்பா இருந்தாலும் சரி, சிந்திக்கிறார்கள் என்றால் அவர்களை வரவேற்க கற்றுக்கொள்ளுங்கள், அவர்களை தடை போடாதீங்க, சரிங்களா? அதுக்கடுத்தது, மனிதனின் சிந்திக்கும் திறனை மற்ற உயிரினங்களிலிருந்து அவனை வேறுபடுத்தி உயர்நிலையில் உட்கார வைக்கிறது. மிருகம் கிருகம் அது தாவரங்கள் எவ்வளோ இருக்குது உலகத்தில் இல்லையா? இது எல்லாத்திலிருந்து வித்தியாசப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, மனிதன் சிந்திக்கிறான். அந்த சிந்திக்கிற தன்மை தான் அவனை மற்றவைகளில் இருந்து பிரித்து அடையாளம் காட்டுகிறது. அதையும் மறந்துடாதீங்க. ஸோ சிந்திக்க கற்றுக்கொள்ளுங்கள். அப்புறம் அரு செயல்கள் அனைத்தும் சிந்தனையின் விளைவு தான். எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பு கண்டுபிடிப்பு விஞ்ஞானி விஞ்ஞானி ஏன் இன்னைக்கு இந்த ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்கிறோம், ரோபோட்லாம் சொல்கிறோம், எல்லாமே இந்த அரும் செயல்கள் அனைத்தும் எதனால் வந்தது? சிந்தனையினால் வந்தது. சரி, தடையற்ற சிந்தனையே உண்மையான சுதந்திரத்தின் அடையாளம். தடையற்ற சிந்தனை. அரசாங்க அதிகாரி அதிகாரி அப்பா அம்மா ஆசிரியர் பெரிய யாரா இருந்தாலும் அந்த என்னது, ஆமா, தடை சிந்தனைக்கு தடை விதிக்கவே கூடாது. சிந்திக்கக்கூடியவனை மதிக்க வேண்டும், மிதிக்காதீர்கள், சரிங்களா? தடையற்ற சிந்தனை அதுதான் உண்மையான சுதந்திரத்தின் அடையாளம். அதுதான் உண்மையான ஒரு சுதந்திரம், சரியா? சரி, நீங்கள் எதை சொல்கிறீர்களோ அதை செயல்படுத்துங்க. வாயில வடை சூடாதீங்க. எதையாவது சொன்னால் அதை செயல்படுத்துங்க. பாருங்க, என் வீடியோ யாருமே பார்க்க மாட்டாங்க, நாலு பேர் கூட பார்க்க மாட்டாங்க. பட் நான் எங்கேயாவது என் முயற்சியிலிருந்து நான் கைவிட்டுருக்கேன்னா தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். அந்த மாதிரி தான் நீங்கள் எதை சொல்கிறீர்களோ அதை செயல்படுத்துங்கள். நான் நினைக்கிறத செயல்படுத்துகிறேன், நீங்கள் நினைக்கிறத செயல்படுத்துங்க. அந்த மாதிரி தான் நல் ஒழுக்கமும் மன கட்டுப்பாடுமே வாழ்க்கையை மேம்படுத்தும். நல்ல ஒழுக்கம், நல்ல ஆட்டிடியூட், நல்ல பழக்க வழக்கம் சின்ன வயதுலேருந்து இருக்கணும். நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, எட்டு வயதுக்கு கீழே இருக்கிறவர்கள் உத்தமர்கள். அந்த மாதிரி இப்போவே நம்மளை கரெக்ட் பண்ணாதான் கடைசி நாள் வரைக்கும் அந்த ஆட்டிடியூட், அந்த அழகு, நடை, உடை, பாவனை, படிப்பு, கல்வி, பெரியவங்க கிட்ட மரியாதை கொடுக்கறது, முன்னோர்களை மதிப்பது, அப்பா அம்மாவோட அப்பா அம்மாங்களை மதிப்பது, ஆதரிப்பது, அவங்க உயிரோடு இருக்கும்போது அவங்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா செயல்களையும் செய்து கொடுப்பது போல தகப்பன் மகன் மகள்கள் இருக்க வேண்டும், சரியா? அப்புறம் பிறருக்கு நன்மை செய்யாதவன் கடவுளை வழிபடுவதால் அவனுக்கு நன்மை ஏற்பட வாய்ப்பு கிடையாது. நீ மற்றவனுக்கு உதவி செய்யலை, பக்கத்தில் அக்கத்தில் இருக்கிறவனுக்கு உதவி செய்யலை, ஒரு பசித்தவனுக்கு சோறு போடலை, நான் நீ என்னதான் கடவுளை கும்பிட்டாலோ அவனுக்கு அவனுக்கு ஆமாம் நீ ஆமாம் எந்த ஒரு நல்ல வாய்ப்பும் உனக்கு கிடைக்காது. ஆக உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு சார்ந்தவர்களுக்கு உதவி செய், அப்பொழுது நீ கடவுளை காண்பாய், ரைட்டா? சரி, அப்புறம் சுயமாக சிந்தியுங்கள். ஆமாம், உங்கள் சிந்தனையில் தோன்றியதை தாராளமாக வெளியே சொல்லுங்க. சிந்திங்க, சிந்தி சிந்திக்கிட்டே இருங்க, சுயமாக சிந்திங்க. காப்பி அடிங்க, அது ஒரு க்ளூ தான். காப்பி அடிக்கிறது தப்பு இல்லை, பட் சிந்திங்க, சொந்தமாக சிந்திங்க. அதை சொல்லாமல் உங்களுக்குள்ளேயே வச்சுக்காதீங்க. பாருங்க, நான் வச்சுக்கிறதே இல்லை. ஏதோ நல்லதோ கெட்டதோ எனக்கு தோன்றது எல்லாத்தையுமே நான் சொல்லிடுவேன். அது ரொம்ப நல்லது, ரிலாக்ஸ் ஆகும். ஆமாம், அடுத்தடுத்த வேலைகளை ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். அதனால் மனசுக்குள்ளே எதுவுமே தேக்கி வைக்காதீங்க. நல்லதோ கெட்டதோ யதார்த்தம் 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 சொல்லிக்கொண்டே இருங்க. கருத்து சொல்லுங்கள். உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா அது அப்படியே மக்கி மக்கி மண்ணோட போயிடும், யாருக்கும் பயன் இல்லாமல் போயிடும். சரியா? எது பலன் அளிக்குமோ அதுவே சொத்து. எது பலன் கொடுக்குதோ அதுதான் சொத்து. சும்மா நீ ஆயிரம் கோடி ரூபா வச்சுன்னு இருக்கிறனால அதெல்லாம் சொத்து கிடையாது. எது பலன் தரும்? சோறு பலன் தரும், ட்ரெஸ்ஸு பலன் தரும், நல்ல பழக்க வழக்கங்கள் பலன் தரும், நல்ல ஆரோக்கியம் பலன் தரும், அதுதான் சொத்து. சரியா? எதையும் ஆராய்ந்து பாராமல் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். கடவுள் உள்பட எல்லாத்தையும் ஆராய்ங்க. ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிங்க. கடவுள் கடவுள் யாரா இருந்தாலும் சரி ஆராய்ங்க. ஆராய்ச்சி தான் ரொம்ப முக்கியம். அப்புறம் இன்று வயலில் விதைக்கிறவனால் என்னது, இன்று வயலில் விதைக்கிறவனால் சொல்ல முடியாது நாளை அது சொல்ல முடியாது நாளை அதை அறுவடை செய்ய போகிறவர் யார் என்று. இன்றைக்கி வயலில் விதை போடுறேன், பயிர் செய்கிறேன், அது பண்ணுறேன், நாற்று நடுறேன், ஏர் ஓட்டுறேன், என்னமோ பண்ணுறாங்க. ஆனால் அறுவடை யார் செய்வார்கள் என்று யாராலையும் சொல்ல முடியாது. நானே அறுவடை பண்ணுவேன் என்று சொல்ல முடியாது. யாராவது ஒருத்தர் அறுவடை பண்ணி விட்டு போய் விடுவார். அதுதான். அப்புறம் யார் வேண்டும் என்று, ஆமாம், யாரும் என்னது வேண்டும் என்று தவறு செய்வது இல்லை. யாருமே வேணும்னு தப்பு செய்ய மாட்டான். எவனும் வந்து வேணும்னு தப்பு செய்ய மாட்டான். அறியாமையே தவறு செய்ய தூண்டுகிறது. அறியாமை தான், தேவை தான், ஆசை தான். ஸோ இந்த மாதிரி இயலாமல், அறியாமை, தேவையில்லாத ஆசை, இந்த மாதிரி தான் தவறு செய்ய தோன்றுகிறது. யாருமே வேண்டும் என்று தவறு செய்வது இல்லை. சரி. அப்புறம் தவறுகள் ஒருபோதும் இன்பத்தை தராது. அதே மாதிரி தப்பு செஞ்சுட்டு நீ ஜாலியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், ஹாப்பியாக இருக்கலாம், கனவு கனவு காணாது, அது ஒருபோதும் உனக்கு ஹெல்ப் பண்ணாது. அப்புறம் குதிரைகளையும் மாடுகளையும் பழக்குவதற்கு ஆட்கள் கிடைப்பார்கள். ஆனால் மனிதர்களை பழக்குவதற்கு ஆட்கள் கிடைக்கிறது கஷ்டம். ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு, கோழி மேய்க்கிறதுக்கு, நாய் மேய்க்கிறதுக்கு, பன்னி மேய்க்கிறதுக்கு ஆட்கள் எடுப்பான், ஆட்கள் கிடைப்பான். ஆனால் மக்களை மேய்ப்பதற்கு ஒரு நல்ல ஒரு மேய்ப்பன் கிடைக்க மாட்டான். இயேசுநாதர் வேணா இருந்தார், இப்போ யார் இருக்கிறாங்க நமக்கு தெரியல. சரி, மக்களுக்காக பேசுவதும் அவர்களை சிந்திக்க வைப்பதுமே என் வேலை. மக்களுக்காக சிந்திப்பதும் அவர்களை சிந்திக்க வைப்பதும் தான் என் வேலை. சரியா? அப்புறம் விவேகம் உள்ளவர்கள் நல்லதை விரும்புவார்கள். விவேகம், அறிவு, புத்திசாலிகள் இருக்கிறாங்க இல்லை, அவங்க எப்பவுமே நல்லதை தான் விரும்புவாங்க. கெட்டதை விரும்பவே மாட்டாங்க, கெட்டது பக்கம் போக மாட்டாங்க. கெட்டவர்களின் நிழல்கள் கூட அவர்கள் மீது படாது. சரி, நல்ல குழந்தைகளை உருவாக்குவதன் மூலமே நல்ல சமுதாயத்தை உருவாக்க முடியும். நான் அடிக்கடி சொல்வேன்ல, எட்டு வயதுக்கு கீழே இருக்கிற குழந்தைகள் நல்ல குழந்தைகள், உத்தமர்கள். அப்படிப்பட்ட நல்ல குழந்தைகளை உருவாக்குவதில் மட்டும்தான் நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியும். அதனால பெற்றோர்களை தயவு செய்து உங்கள் குழந்தைகளை ரொம்ப ரொம்ப பேட் டச், குட் டச் இந்த மாதிரி கெட்ட கெட்ட விஷயங்களை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்காமல் நல்ல முன்னேற்ற பாதையில் நல்ல ப்ராடு மைண்டடோட அவங்கள வளருங்க. அது வளர்க்க வேண்டியது உங்கள் கடமை. அப்புறம் உயிருடன் இருக்கும்போது ஆசைகளை அடைத்து அடக்கி புலன்களை வென்றவன் மரணத்துக்கு பின்னும் வாழ்கிறான். உயிரோடு இருக்கும்போது ஆசைகளை கட்டுப்படுத்தி கொண்டு ஒரு க கடமை, கட்டியம், கட்டுப்பாடு, இந்த மாதிரி நல்ல பழக்க வழக்கங்கள், தேக ஆரோக்கியம், இந்த மாதிரி விஷயங்களில் உள்ளவன் தன்னுடைய ஆமா வென்ற புலன்களை வென்றவன் மரணத்துக்கு பின்னும் வாழ்கிறான். அதான் மரணத்துக்கு பின் மீன்ஸ் ஆன்மா, அந்த மாதிரிலாம் அவன் வாழ்வான். மரணத்துக்கு அப்புறம் பேசப்படுப்பா. எம்ஜிஆர் பேசப்படலையா? எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் எப்பயோ இறந்து போயிட்டாரு. இன்னைக்கு பொன்மன செம்மல், அப்புறம் கொடுத்து கொடுத்து சிவந்த கைகள், அப்புறம் கொடை வள்ளல், எவ்வளோ புரட்சி தலைவர், எவ்வளோ இன்றும் நாம் அவரை பற்றி பேசி கொண்டிருக்கிறோம் இல்லையா? அது போலத்தான் உயிருடன் இருக்கும்போது ஆசைகளை அடக்கி புலன்களை வென்றவன் மரணத்துக்கு பின்னும் வாழ்கிறான். அப்புறம் சான்றோர் சவகாசம் என்றும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது. நல்லவர்கள் கூட, சான்றோர்கள் கூட, பேரறிஞர்கள் கூட, ஸ்காலர்கள் கூட பழக்கம் வைங்க. நல்ல நல்ல சிந்தனைகளையும் அறிவுகளையும் புதுமைகளையும் கண்டுபிடிப்புகளையும் நம்ம வருங்கால மக்களுக்கு அடுத்தடுத்த ஜெனரேஷன்ஸ்க்கு கொடுங்க. ஆமாம். அப்புறம் வதந்திகளை வைத்து ஒரு தெளிவான கருத்தை உருவாக்கி கொள்ள முடியவே முடியாது. வதந்தி என்பது நம்ம இந்த சேனல்களெல்லாம் போடுவானுங்க பாருங்க, லட்சக்கணக்கான சேனல்கள் இருக்கிறதெல்லாம் பொய் சொல்லினுக்கிறான். எல்லாம் எவ்வளோ பத்திரிக்கை நாளிதழ்கள், தின பேப்பர்ஸ் எல்லாம் இருக்குது, பாதி பாதி பொய், அதெல்லாம் உருப்படவே உருப்படாது. வதந்திகளை வைத்து ஒரு தெளிவான கருத்தை உருவாக்கி கொள்ள முடியாது. அவங்களுக்கே நல்லா தெரியும், ஏதோ காசு பழப்பு வேறு வழியில் செய்கிறாங்க, அதனால் அவங்களுக்கு எந்த வகையான நன்மையும் கிடையாது. ஒரு காலத்துலேயும் வதந்திகள் உண்மையாகவும் ஆகாது, அது ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வந்துடும். சரி, மாற்றம் என்பது தானாக வருவதில்லை, நாம் தான் அதை கொண்டு வர வேண்டும். மாற்றம் தானாக வரவே வராது. மாறும் மாறாதது ஒன்றும் இல்லை. ஆமாம், மாற்றம் ஒன்று தான் மாறாததுன்னெலாம் என்னென்னமோ வாயில வடை சுட்டுன்னு இருப்போம். அப்படி இல்லை, மாற்றத்தை நாம் தான் உருவாக்க வேண்டும். என் செல்ல பிள்ளைங்க, இளைஞர்கள், என் வாலிப பெண்கள், இவங்க தான் வந்து மாற்றத்தை உருவாக்க வேண்டும். ஏன்னா நம்ம கா நம்ம உலகம் அவ்வளோ கேவலமாக அசிங்கமாக குப்பையாகுது, குப்பை மேடாகுது. இதெல்லாம் க்ளீன் பண்ண வேண்டியது யாருடைய வேலை? என் பிள்ளைகள், என் செல்ல பிள்ளைகள், வருங்கால தூண்கள், இந்த உலகத்தை தாங்கி நிற்கும் வாலிபர்கள், இளைஞர்கள், அவங்க கிட்ட இருக்கு. நீங்கள் தான் அதை செய்யணும். மாற்றம் என்பது தானாக வருவதில்லை, நாம் தான் அதை கொண்டு வர வேண்டும். ஸோ மாற்றத்தை இளைஞர்களோ வாலிப வாலிப பெண்களோ தான் கொண்டு வரணும். கிழப்பையன் போயிடுவேன், போய் சேர்ந்துடுவேன், ரைட்டா? அதுக்கப்புறம் மனிதர்களை கவருவதற்கு உகந்த வழி அவர்களை புகழ்வது தான். ஆனால் அந்த புகழ்ச்சி இயல்பாக இருக்க வேண்டும். ஒரு மனுஷனுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா புகழ்ச்சி, பாராட்டு, ஐயோ கை தட்டினா ரொம்ப சந்தோஷப்படுவான். ஆனால் அந்த கைத்தட்டல், அந்த புகழ்ச்சி உண்மையானதாக இருக்குதா என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். ஒருத்தவன் வந்து போலியாக உன்னை பாராட்டுறானா, இல்லை உன்னை காக்கா பிடிக்கிறதுக்காக பாராட்டுறானா, இல்லை உன்னை கவுக்கிறதுக்காக பாராட்டுறானா, இல்லை வயிற்றுல குத்துறதுக்காக பாராட்டுறானா என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் நீ. அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ போலியான பாராட்டுகளை நீ நம்ப வேண்டாம், அதற்காக சந்தோஷப்படவும் வேண்டாம். அதுக்கப்புறம் உபயோகமற்றது என்றால் அது உபத்திரவம் தான். உபயோகம் இந்த உலகத்தில் வந்து உபயோகம் இல்லாத ஒன்றே ஒன்று உபத்திரவம் தான். எல்லாரும் உபத்திரவத்தில் தான் இருக்கும், எல்லாரும் துயரத்தில் தான் இருக்கும், எல்லாருக்கும் ஏகப்பட்ட கஷ்டம், எல்லாம் வறுமை, சாப்பாடு இல்லை, துணி இல்லை, தூங்க இடம் இல்லை, வீடு குடி வாடகை வீடு, இதெல்லாம் வந்து யார் காரணம்? இப்படிப்பட்ட காரணங்களுக்கு என்ன பரிகாரம் இருக்குது? சமுதாயமா, அரசியல் அமைப்பா, அப்பாவா, அம்மாவா, அதிகாரிகளா, யார்? இந்த மாதிரி உபத்திரவர்கள் உபத்திரவத்தை தருபவர்கள் யார்? அவர்கள் இல்லாத ஒரு நல்ல உலகத்தை உருவாக்குவதற்கு என் சின்ன பிள்ளைகள், என் வாலிப பெண்கள், என் இளைஞர்கள் வர வேண்டும். அதுதான் உபயோகமற்றது என்றால் அது உபத்திரம்தான். உபயோகம் இல்லாத இந்த உபத்திரவத்தை எத்தனை நாளைக்கு தாங்கி கொண்டிருக்க முடியும்? நான், நீ, அவர், அவர், பாப்பா, கீப்பா, குழந்தைங்க, மிருகங்கள், செடிகள், கொடிகள் எல்லோருமே உபயோகம் இல்லாத இந்த உபத்திரவத்திலிருந்து மீண்டு வெளியே வர வேண்டும். Okay my dear beautiful peoples, இதுதான் என்னுடைய மெசேஜ். இந்த மெசேஜ் வந்து என் சொந்தம். இவ்வளவு நான் சொன்னதெல்லாம் என் சொந்தம் அல்ல, இது அவர் தான் சொல்லியிருக்கார். The great scholar, மாபெரும் சிந்தனையாளர் யார்? சாக்ரடீஸ் சொன்னது தான். இவ்வளோ நேரம் நான் பேசுனது சாக்ரடீஸ் அவர்கள் பேசினது. இப்பொழுது நம்ம நம்ம லைனுக்கு வந்துடுவோம். எம்ஜிஆர் ஃபோட்டோ வச்சுக்கின்னு எம்ஜிஆர் பாட்டை பாடிக்கின்னு அப்படின்னு நான் என் காலத்தை உருட்டிட்டு வரேன். ஒரு நல்ல ஒரு பாடல், ஓகேவா? எம்ஜிஆர் பாடல், அப்படியே அந்த பாட்டுக்குள்ளார போயிடலாப்பா. Okay my dear beautiful people, so வழக்கம் போல தான் என் கண்ணோக்கில் எம்ஜிஆர் பழைய பாடல்கள், அதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். புதிய பாடல்களில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் நமக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ, ஜான் பாஸ்கோ பாட்டுன்ற பேரில் ஏதோ வாசிச்சுட்டு இருக்கேன். எனக்கு தேவை என் கண்ணோக்கில் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். ஆமாம், அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் நான் அவர் கூட பழகினதில் போனது இல்லை, அதை பற்றி எனக்கு அவசியமே இல்லை. அவருடைய ப அவருடைய பாடல்கள் கேட்கும்போது எனக்குள்ளார ஒரு பூஸ்டிங் ஏற்படுது. அந்த பூஸ்டிங் ஆனதுக்கு இன்றைய நாள் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி தான் உங்களுக்கும் அந்த சந்தோஷத்தை கொடுக்கணும் தான் நான் தொடர்ந்து டெய்லி ஒரு வீடியோ நான் போட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தொழிலாளி என்ற ஒரு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வெளிவந்த ஒரு படம். பார்த்தீங்கன்னா ஆலங்குடி சோமு அவர்கள் இந்த பாடலை எழுதி இருக்கிறார். இந்த பாடல் வந்து படத்தில் வந்து புதுமுகம் ரத்னான்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தவங்க அறிமுகம் ஆனாங்க. அப்புறம் கேஆர் விஜயா அண்ட் எம்ஜிஆர் செம்ம படம் தொழிலாளி, ரொம்ப அருமையான படம். பலதரப்பட்ட வேலைகளை செய்வார், விவசாயம் பண்ணுவார், அப்படியே படி ராத்திரியில் படிப்பார், அப்புறம் டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு கண்டக்டர் ஆவார், அப்புறம் செக்கிங் ஆஃபீஸர் ஆவார். அப்படியே உயர்ந்து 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 வர்ற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு படம். எல்லோரும் பார்க்கணும். இளைஞர்கள் எம்ஜி ராமச்சந்திரன் படங்களையும் பாடல்களையும் கேட்கணும். உங்களுக்குள்ளார அப்போ தான் ஒரு பூஸ்டிங் வரும். வருகால தூங்கல் நீங்கள் இளைஞர்கள், வாலிப பெண்கள் தான் வருகால இந்த உலகத்தை ஆள போகிறீங்க. கலப்பசங்க என்ன மாதிரி ஆள்லாம் சாவ போகிறோம். ஸோ இந்த உலகத்தை நீங்கள் வந்து வரவேற்கணும், காப்பாற்றணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. அப்படியே பாட்டுக்குள்ளார போயிடலாமா? ஆலங்குடி சோமு அவர்கள் இந்த பாடலை எழுதியிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வெளிவந்த படம். படம் பேர் வந்து தொழிலாளி. சாண்டோ, ஆமாம், அந்த சின்னப்பா தேவருடைய சொந்த படம் அது. திருமுகம் அவர்கள் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறார். சரியா? ஓகே, அப்படியே பாட்டுக்குள்ளார போயிடலாமா? ம் போலாமா? Let's come on, come inside to this song, okay? ஆ ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை மடியில் அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி. ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழும் இலக்கணம் படைத்தவன் தொழிலாளி. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழும் இலக்கணம் படைத்தவன் தொழிலாளி. முறுக்கு போன்ற தன் கரத்தினை நம்பி ஓங்கி நிற்பவன் தொழிலாளி. முறுக்கு போன்ற தன் கரத்தினை நம்பி ஓங்கி நிற்பவன் தொழிலாளி. வாழ்க்கை கல் சாரி கல்லை கனியாக்கி மாற்றும் தொழிலாளி கவனம் ஒரு நாள் திரும்பும். கல்லை கனியாக்கி மாற்றும் தொழிலாளி கவனம் ஒரு நாள் திரும்பும். அதில் நல்லவர் வாழும் புதிய சமுதாயம் நிச்சயம் ஒரு நாள் மலரும். கல்லை கனியாக்கி மாற்றும் தொழிலாளி கவனம் ஒரு நாள் திரும்பும். அதில் நல்லவர் வாழும் புதிய சமுதாயம் நிச்சயம் ஒரு நாள் மலரும். வாழ்க்கை என்றொரு பயணத்திலே பலர் வருவார் போவார் பூமியிலே. வாழ்க்கை என்றொரு பயணத்திலே பலர் வருவார் போவார் பூமியிலே. வானத்தின் நிலவாய் சிலர் இருப்பார், அந்த வரிசையில் முதல்வன் தொழிலாளி.
வானத்தில் சிலராய் பலர் இருப்பார், அந்த வரிசையில் முதல்வன் தொழிலாளி. ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி. வா, what a beautiful song, you know. Alangudi Somu அவர்கள் எவ்வளோ அற்புதமாக இந்த பாடலை எழுதியிருக்கிறார் பாருங்கள். எம்ஜிஆர் அதற்கு வந்து வாயசைப்பு பண்ணி ரொம்ப அருமையான படம், முடிஞ்ச பாருங்க. ஸோ ஆண்டவன் தான் இந்த உலகத்தினுடைய முதலாளி இல்லையா? வேற யாருங்க இருந்தால் முதலாளியில காலில் விழ வேண்டாம், கையில் விழ வேண்டாம், கை கட்டி நிற்க வேண்டாம், ரைட்டா? ஸோ எல்லாருமே நம்ம வந்து ஆண்டவனுடைய தொழிலாளி தான். அப்புறம் இந்த அன்னை உள்ள இந்த மிகப்பெரிய உலகம் இருக்கு இல்லையா, யார் இது? நம்முடைய அன்னை பூமி தாய், பூமி தாய். இந்த பூமி தாயின் மடியின் மீது தான் நம்ம வந்து என்னது எல்லாரும் இருக்கிறோம். நம்ம கூட்டாளி எல்லாம் யாரு? எல்லாருமே நம்ம கூட்டாளி தான். இதுல பிரிவினை இரிவினை, நான் பெரியவன் நீ பெரியவன் நான் படித்தவன், நோ நத்திங் டூவிங், ரைட்? அரசனானாலும் சரி, ஆண்டியாக இருந்தாலும் சரி, எல்லாருமே நம்மளுடைய கூட்டாளிகள் தான், ரைட்டா? அதுக்கப்புறம் இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ்பவன் தான் யார்? தொழிலாளி. என்ன இருக்கோ அதை வச்சு சிறப்பாக வாழணும்னு தான் நினைப்பான் தொழிலாளி. இல்லாதது பேரெல்லாம் ஆசை, நான் அம்பானி ஆகணும், நான் இப்போ கமலஹாசன் ஆகணும், நான் அஜித் ஆகணும்லாம் ஆசைப்பட மாட்டான். தொழிலாளி அவனை பற்றி நன்றாக தெரியும். அதாவது இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ்பவன் தான், இலக்கணம் படித்தவன் தான் தொழிலாளி. ஸோ அப்புறம் அந்த முறுக்கு போல தன்னுடைய அந்த கைகளை வைத்து சும்மா செமையாக ஒர்க் பண்ணுவான். போட்டு முறுக்கு போன்ற தன் கரத்தினை நம்பி தன் கரை தன் கைகள் தன் கைகளை நம்பி உழைத்து உழைத்து மேலுக்கு வருபவன் தான் உழைப்பாளி தொழிலாளி, ரைட்டுங்களா? அப்புறம் கல்லை கனியாக மாற்றும் தொழிலாளி. கல்லை கனியாக மாற்றுற இந்த தொழிலாளி கண்டிப்பாக ஒரு நாள் இந்த உலகத்தை அறிந்து கொள்வான். என்னடா இந்த தொழிலாளியை எல்லாரும் ஏமாத்துறாங்களே, வஞ்சிக்கிறாங்களே, துன்புறுத்துறாங்களே, வேலையை வாங்கிட்டு சம்பளம் கொடுக்க மாட்டாங்களேன்னு சொல்லி கவலைப்படக்கூடிய தொழிலாளர்களே, உழைப்பாளிகளே, நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து இந்த கல்லை கனியாக்குகின்ற அந்த தத்துவத்தை, அந்த உத்தமத்தை, அந்த பொருளை நீங்கள் உணர வேண்டும். நீங்கள் உணராமல் சும்மா முதலாளிக்கு உழைச்சி கொடுத்துன்னுக்கிற உண்மையான முதலாளி யார்? ஆண்டவர். அவரை நீங்கள் மறந்து விட்டு தேவையில்லாமல் அல்ல கையான முதலிக்கு முதலாளிக்காக துரோகம் பண்ணுற, தவறு செய்கிற, திருடுற, கொள்ளை அடிக்கிற அந்த எல்லா பாவத்தையும் நீ சுமக்கிற தவறு, அதுலேருந்து நீ வெளியில வா தொழிலாளி, அதுலேருந்து நீ வெளியில வா தொழிலாளி. ஆமாம், ஓகே. கல் ஆமாம் கல்லை கனியாக மாற்றும் தொழிலாளி கவனம், ஒரு நாள் திரும்பும் அன்றைய இந்த முதலாளிகள் என்ற வர்க்கம் அழியும். இந்த முதலாளிகள் அன்னைக்கு உத வாங்குவானுங்க, ரைட்டா? ஸோ அதில் நல்லவர் வாழும் புதிய சமுதாயம் நிச்சயமாக ஒரு நாள் வரும். கண்டிப்பாக அந்த மாற்றங்கள் வந்தாச்சு. இனிமே அயோக்கியர்களின் அழிவு காலம் நெருங்கியாச்சு, உழைப்பாளிகளின் எதிர்காலம் வந்தாச்சு. இளைஞர்கள், வாலிப பெண்கள் உங்களை காப்பாற்றுவார்கள், அதனால கவலைப்படாதீங்க. அப்புறம் வாழ்க்கை என்ற ஒரு பயணத்தில், வாழ்க்கை என்ற ஒரு பயணத்தில் பலர் வருவான், போவான், அவன் வருவான், இவன் வருவான், எவனோ வருவான், அம்மா கண்ணா முன்னா கண்ணா முன்னா நீ அவன் எவனோ வருவான். எத்தனை பேர், ஆயிரம் பேர், கோடி பேர், லட்சம் பேர் வந்தா கூட ஆமாம், எத்தனை பேர் வந்தால் கூட அந்த ஆமாம், வானத்தில் சிலர் வந்து நிலவாய் இருப்பார்கள். வானத்தில் ஆயிரம் பேர் வரும், ஆயிரம் பேர் போவான். நம்ம ஸ்டார் என்னுவான், சூப்பர் ஸ்டார் என்னுவான், மைல் ஸ்டார் என்னுவான், எல்லாமே எரிந்து எரிந்து விடக்கூடியது. ஆனால் நிலவு போன்ற ஒருவன் இருப்பான் வானத்தில். அவன்தான் தொழிலாளி, அவன்தான் உழைப்பாளி, அவன்தான் தொழிலாளி. So my dear beautiful peoples, my dear beautiful peoples, so அது அருமையான ஒரு song. Same time I wants to go to my back time ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு. ஸோ மீண்டும் நாளை நான் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until that, be strong, take care, stay blessed. Thank you.